Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஐந்தாம் பாகம் நான்காம் அத்தியாயம் ஸ்ரீசங்கர சரி தம். அதில் நேர் சிஷ்யர்கள் தரும் சான்று. ஆச்சாரியாலை போற்றுவதற்கென்றே ஏற்படாமல் பொதுப்படையாக இருக்கப்பட்ட புராண இதிகாச கிரந்தங்களில் அவரை அவதார புருஷராக சொல்லி இருப்பதற்கு ஒரு விதமான முக்கியத்துவம் உண்டென்றால், அவரை நேரில் பார்த்து பழகி நெருங்கி பழகி அவரோடு கூடவே இருந்த சிஷ்யர்களான மகான்கள் தங்களுடைய குருவை பற்றி என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்பதற்கும் ஒரு தனியான மதிப்பு உண்டு. யாரையுமே வெளியுலகம் ஏதோ கொஞ்சம் தெரிந்து கொள்வதோடு சரி, லோகத்திற்கு தெரியும்படியாக ஒருத்தர் எப்படி தன்னை காட்டிக்கொள்கிறாரோ அதை வைத்துத்தான் வெளியுலகம் அவரை எடை போட முடியும். யாராயிருந்தாலும் லோகத்தின் பார்வையில் தங்களை நல்லவர் மாதிரியும் அறிவாளி மாதிரியும் தான் காட்டிக்கொள்வார்கள். ஆனால் வாஸ்தவத்தில் அவர்கள் அப்படி இருக்கிறார்களா, இல்லாவிட்டால் ஷோ பண்ணுகிறார்களா என்பது அவர்களுக்கு கூடவே இருந்து நன்றாக பழகி கொண்டிருப்பவர்களுக்குத்தான் தெரியும். தத்துவ சாஸ்திர புஸ்தகங்களை ஒருத்தர் பரம வேதாந்தமாக நல்ல முறையில் எழுதிவிடலாம். அப்படியே படிப்பவர்கள் ஆஹா என்னும்படியாக ஸ்தோத்திரங்களும் பக்தி நூல்களும் எழுதிவிடலாம். அதை பார்த்து அவர் மகா ஞானியாக இருக்க வேண்டும், பக்த சிகாமணியாக இருக்க வேண்டும் என்று வெளி மனுஷியர்கள் நினைத்து விடுவார்கள். ஆனால் கூடவே இருப்பவர்களுக்குத்தான் தெரியும், வாஸ்தவத்திலேயே அவர் எழுதியபடியும் உபதேசிக்கிறபடியும் தான் வாழ்க்கையில் இருக்கிறாரா இல்லையா என்பது. அநேகமாக வெளிலோகம் நினைக்கிற அளவுக்கு ஒருவர் பெரியவராக இல்லை என்றே நன்றாக பழகுபவர்கள் நினைப்பதாக இருக்கலாம். வேடிக்கையாக இங்கிலீஷில் பெரிய ஹீரோவாக உள்ள எவனும் தன் கூடவே இருக்கும் சேவகனை தவிர மற்றவர்களுக்குத்தான் அப்படி இருக்கிறான் என்று சொல்கிறார்கள். ஆச்சாரியாலை போன்ற நம்முடைய மத புருஷர்கள் வெளி வாழ்க்கை ஒரு தினுசு, உள் வாழ்க்கை ஒரு தினுசு என்று இல்லாதவர்கள் என்பது சர்வ நிச்சயமான விஷயம். சுவானுபூதி இல்லாமல் வெறும் அறிவையும் கவி சாதுரியத்தையும் மாத்திரம் கொண்டு அவர்கள் புஸ்தகம் மட்டும் பெரிசாக எழுதிவிடவில்லை என்பது நமக்கு தீர்மானமான விஷயம்தான். ஆனாலும் கூட அவர்கள் கூடவே வசித்து அத்தியந்தமாக இருந்தவர்கள் அவர்களை பற்றி என்ன சொல்லி இருக்கிறார்கள் என்று தெரிந்து கொள்வதில் நமக்கு ஒரு குதூகலம் இருக்கவே செய்கிறது. அதிலும் ஆச்சாரியாலின் பிரதான சிஷ்யர்களாக கூடவே வசித்த சுரேஸ்வராச்சாரியால், பத்மபாதாச்சாரியால், ஹஸ்தாமலகாச்சாரியால், தோடகாச்சாரியால் ஆகிய நாலு பேரும் மகா பெரியவர்களாக, ஞான சித்தி பெற்றவர்களாக, மகாத்மாக்களாக இருந்திருப்பதால் தினம் தினமும் ஆச்சாரியாலை பார்த்து பழகி கொண்டிருந்த இவர்கள் அவரை பற்றி என்ன சொல்லியிருக்கிறார்கள்? குறிப்பாக அவரை ஈஸ்வராவதாரம் என்று சொல்லியிருக்கிறார்களா என்று தெரிந்து கொள்ளும் ஆர்வம் நமக்கு இருக்கிறது. இந்த நாலு சிஷ்யர்களில் ஹஸ்தாமலகாச்சாரியால் பண்ணியதாக ஒரே ஒரு சின்ன ஸ்தோத்திரம்தான் ஹஸ்தாமலக ஸ்தோத்திரம் என்று இருக்கிறது. அது பரம அத்வைதமாக ஒரே வேதாந்த தத்துவமயமாக இருப்பது. மனுஷ்யர், தேவ, யக்ஷர், அத்ன ஜாதி, இந்த ஜாதி என்றெல்லாம் எதுவும் இல்லை. இருப்பது ஒரே ஆத்மஸ்வரூபம்தான், பிரம்மஸ்வரூபம்தான் என்று அது சொல்லிக் கொண்டு போகிறது. அந்த நிலையில் ஆச்சாரிய ஸ்வரூபம் என்று ஒன்று, அவதார ஸ்வரூபம் என்று ஒன்று ஆகியவை மட்டும் இருக்க முடியுமா என்ன? அதனால் ஹஸ்தாமலகாச்சாரியாலின் வாக்கில் ஆச்சாரிய பிரசம்சையாக புகழ் துதியாக எதுவும் இல்லை. எனவே அவர் ஈஸ்வராவதாரம் என்று காட்டும்படியாகவும் எதுவும் இல்லை. ஆனால் மற்ற மூன்று பேரும் ஆச்சாரியாலை பரம பக்தியோடு பரமேஸ்வரனாகவே ஸ்தோத்தரித்து சொல்லித்தான் இருக்கிறார்கள். ஆச்சாரியாலை போற்றி அவர்கள் அநேகம் சொல்லியிருக்கிறார்கள். அது எல்லாவற்றையும் இப்போது நான் சொல்லப்போவதில்லை. அவர் பரமசிவ அவதாரம்தான் என்பதற்கு அவர்கள் அத்தாட்சி கொடுத்திருப்பதை மட்டுமே சொல்லப் போகிறேன். ஞான சூரியனாக அவரை சுரேஸ்வராச்சாரியாலும் தோடகாச்சாரியாலும் சொன்னதை எடுத்து காட்டியாயிற்று. தோடகாச்சாரியால் தம்முடைய அஷ்டகத்தில் ஒவ்வொரு அடியையும் பவசங்கர தேசிகமே சரணம் என்று முடித்திருக்கிறார். சங்கரர் என்பது ஆச்சாரியாளுக்கு புதுசாக இட்டுக்கட்டி வைத்த பெயரில்லை. பூர்வ காலங்களிலிருந்தே பரமசிவனுக்கு இருந்து வந்துள்ள அநேக நாமாக்களில் ஒன்றுதான் அது. இப்போது கண்ணுக்கு முன்னால் தெரிகிறாரே இந்த சங்கரர், இவர் அந்த சிவனாகிய சங்கரர்தான் என்று ஸ்பஷ்டமாக தெரிவிக்கிற வகையில்தான் பவசங்கர தேசிகமே சரணம் என்று போட்டிருக்கிறார். பவன் என்பது பரமசிவனின் பிரசித்தி வாய்ந்த அஷ்ட நாமாக்களில் எட்டு பெயர்களில் முதலாவதாகும். பவன், சர்வன், ஈசானன், பசுபதி, ருத்ரன், உக்ரன், பீமன், மகாதேவன் என்ற எட்டு பெயர்களும் சிவனுக்கு மிகவும் உகப்பான நாமாக்கள்.
அந்த பவனாகிய சிவன்தான் சங்கர தேசிகராகிய சங்கராச்சாரிய சுவாமிகள். அவர்தான் எனக்கு அடைக்கலம் என்பதுதான் பவசங்கர தேசிகமே சரணம் என்பதற்கு அர்த்தம். பவ என்பதை கிரியாபதமாக வினைச்சொல்லாக வைத்துக்கொண்டால் ஆகுக, இருக்குமாக, இருப்பாயாக என்று அர்த்தம். தீர்க்காயுஷ்மான் பவ, தீர்க்க சுமங்கலி பவ என்று சொல்லும்போது இதுதான் அர்த்தம். ஆகையால் பவ என்பதற்கு அப்படியும் கூட அர்த்தம் பண்ணலாம். ஆனால் தோடகாஷ்டகத்தில் நாலாவது ஸ்லோகத்தில் ஐயம் திரிபுக்கு இடமில்லாமல் பவ என்பதை சிவ என்ற அர்த்தத்திலேயே ஆச்சாரியாளுக்கு சூட்டுகிறார். பவ ஏவ பவான். பவான் என்றால் தாங்கள் ஆச்சாரியாலை நேரே பார்த்து அப்படி கூப்பிட்டு தாங்கள் சாக்ஷாத் சிவபெருமானே, பவ ஏவ பவனாகிய சிவனேதான் என்கிறார். பவ ஏவ பவான் இதிமே நிதராம் சமஜாயத சேதசி கௌதுகிதா. கௌதுகம் என்றால் சந்தோஷ பூரிப்பு, நிதாரம் என்றால் முழுக்க பரிபூர்ணமாக ரொம்பி என்று அர்த்தம். சேதசி சித்தத்திலே என்ன சொல்கிறார் என்றால், தாம் ஆச்சாரியாலே ஏதோ மனுஷ்ய ரூபத்தில் இருக்கிற அநேக குருக்களில் ஒருவராக நினைக்காமல் சாக்ஷாத் பரமேஸ்வரனே என்று தெரிந்து கொண்டு விட்டதில் தம்முடைய சித்தம் அப்படியே பரமானந்தத்தில் பூர்ணமாக திளைத்து கொண்டிருக்கிறது என்கிறார். அப்புறம் மூன்று ஸ்லோகம் தள்ளி மறுபடியும் குரு புங்கவ புங்கவ கேதன என்கிறார். புங்கவம் என்றால் ரிஷபம். எதிலும் உத்கிருஷ்டமாக மிகவும் உயர்வு பொருந்தியதாக இருப்பதை ரிஷபம் என்று சொல்வார்கள். புருஷர் சப புருஷ ரிஷப என்றால் புருஷ ஸ்ரேஷுடன் என்று அர்த்தம். தேவ ரிஷப என்றால் தேவ ஸ்ரேஷுடன். தமிழிலும் இதே வழக்கு இருக்கிறது. ஏறு என்றால் ரிஷபம், நர சிரேஷ்டன் தேவ சிரேஷ்டன் என்பதை தமிழிலும் மனிதரேறு தேவரேறு என்று சொல்லி கேட்கிறோம். புங்கவம் என்பதும் ரிஷபமே. ஆகையால் குரு புங்கவ என்று ஆச்சாரியாலை கூப்பிடுவதற்கு ஆச்சாரிய சிரேஷ்டரே என்று அர்த்தம். அப்புறம் புங்கவ கேதன என்கிற இடத்தில்தான் அவதாரத்துக்கு அத்தாட்சி வருகிறது. புங்கவ கேதனன் என்றால் ரிஷபத்தை கொடியாக உடையவன். இப்படி ரிஷப கொடியோனாக இருப்பது யார்? வேறே யார்? பரமேஸ்வரன் தானே. தோடகாச்சாரியால் புத்தி பிரகாசமே இல்லாத மாதிரி பரம எளிமையாக அடங்கி இருந்து கொண்டு நிறைந்த பக்தியுடன் ஆச்சாரியாளுக்கு சரீர சேவை செய்து வந்தவர். அப்படிப்பட்டவர் உணர்ச்சி பெருக்கில் தம்முடைய குருவையே பகவத் அவதாரமாக கொண்டாடுவது இயற்கைதான்.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். இதனுடைய தொடர்ச்சியை நாளை நாம் தெய்வத்தின் குரல் பகுதியில் படிக்கலாம். இதுபோல் தினந்தோறும் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.